Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagat Rakshaka Shri Shankara.
வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது சர்வ ஆக்ரஷ்ணம். ஆக்ரஷ்ணம் என்றால் நம்மிடம் ஒரு பொருளையோ மற்ற விஷயங்களையோ எதையாக இருந்தாலும் அவைகளை நம்மிடம் இழுப்பது ஆக்ரஷ்ணம், அதாவது வரவழைப்பதே ஆக்ரஷ்ணம் என்று கூறுகிறோம். அந்த வகையில் சர்வ ஆக்ரஷ்ணம், சர்வத்தையும் வசீகரிக்கக்கூடிய, ஆக்ரஷிக்கக்கூடிய, நினைத்த பொருளையோ மனிதரையோ மிருகங்களையோ எவ்வித செயல்களையும் நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அற்புத ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியது ஆக்ரஷ்ணம். ஆகவே தான் சொர்ண ஆக்ரஷ்ணம், தன ஆக்ரஷ்ணம் என்று பல்வேறு பிரிவுகளில் நம்ம இந்த ஆக்ரஷ்ணத்தை பயன்படுத்துகிறோம். அதற்குண்டான மூலிகைகள், அதற்குண்டான மந்திர பிரயோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே முதலில் பாதிரி வேர். பாதிரி வேர் என்பது பூத ஆக்ரஷ்ணத்தை செய்யக்கூடியது. அதாவது நிறைய பூதங்கள் இருக்கிறது. அந்த பூதங்கள் பெரும்பாலும் நற்பலன்களையும் செய்யும். ஆகவே அந்த பூதங்களை ஆக்ரஷிக்கக்கூடிய, அழைக்கக்கூடிய, வருவிக்கக்கூடிய ஒரு செயலையே பூத ஆக்ரஷணம் என்கிறோம். அதற்குண்டான மூலிகை பாதிரி மரத்தினுடைய வேர். இவை காப்பு கட்டி நாம் அணிந்து கொண்டு இதற்குண்டான மந்திரங்களை உச்சாடனம் செய்யும் பொழுது எவ்வித பூதங்களாக இருந்தாலும் அந்த பூதங்கள் நமக்கு வசியப்படும் என்பதுதான் பொருள். அதற்கடுத்து நீர்முள்ளி ராஜ ஆக்ரஷ்ணம். இந்த நீர்முள்ளி என்பது, இந்த நீர்முள்ளி விரைகள் ஆண்களினுடைய விந்த அணுவை உற்பத்தி செய்யக்கூடியது, விந்துவை கட்டக்கூடியது. ஆகவே அற்புதமான ஒரு நீர்முள்ளி, உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. ஆக இந்த நீர்முள்ளி ராஜ ஆக்ரஷணம் என்று சொல்லக்கூடிய அரசர்களையே ஆக்ரஷிக்கக்கூடிய, வரவழைக்கக்கூடிய ஆற்றலை பெறப்பட்டது. பொதுவாக பெரிய அதிகாரிகளோ, அரசியல்வாதிகளோ, மந்திரிமார்களோ, மற்ற உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் நம்மை நோக்கி வரக்கூடிய நம்மளுடைய அழைப்புக்கும் நம்மளுடைய வாக்குக்கும் இணங்கி பொருள் செய்யக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை இந்த நீர்முள்ளி செய்யும். அதற்கடுத்து விஷ்ணு கிரந்தி. இந்த விஷ்ணு கிரந்தி என்பது புருஷ ஆக்ருஷ்ணம். புருஷ ஆக்ருஷ்ணம் என்பது பிரிந்து இருக்கக்கூடிய கணவனாக இருந்தாலும் சரி, அல்லது காதலனாக இருந்தாலும் சரி, அல்லது யாராவது நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணை புருஷன் என்றால் ஆண், ஒரு ஆணை வருவிக்கக்கூடிய, ஆக்ரஷிக்கக்கூடிய ஒரு செயலை இது செய்யும். ஆகவே எந்த ஒரு பெண்களாக இருந்தாலும் இந்த விஷ்ணு கிரந்தியை முறையாக நாம் அதற்கு காப்பு கட்டி பிராண பிரதிஷ்டை, சாப விமோசனம் இவைகளை செய்து முறையாக நாம் அதை ரக்ஷையாக அணிந்து கொண்டாலோ அல்லது அதை வசிய மையாக தீட்டிக்கொண்டு இந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்யும் பொழுது அந்த புருஷாகிருஷ்ணம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் யாரை வரவழைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களை உங்களிடத்தில் வரவழைக்க இயலும். அவர்கள் எவ்வித தொலைவுகளில் இருந்தாலும் எங்கிருந்தாலும் உங்களை நோக்கி உடனே வரக்கூடிய ஆற்றலை இந்த விஷ்ணுகிரந்தி செய்யும். அதற்கடுத்து புன்னை. புன்னை என்பது புன்னை மரம். அந்த புன்னை மரத்தினுடைய வேர் ஸ்திரீ ஆக்ருஷ்ணம், அதாவது பெண்ணை ஆக்ரஷிக்கக்கூடியது. அதாவது பிரிந்து இருக்கக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவியை வருவிக்கக்கூடிய ஒரு செயலை செய்வதற்காக இந்த புன்னை மரத்தினுடைய வேரை எடுத்து பொதுவாக சாப விமோசனம், பிராண பிரதிஷ்டை இவைகள்லாம் செய்து அதற்குண்டான மந்திரங்களை கூறி தாயத்தாக்க அணிந்து கொண்டாலோ அல்லது வசிய மருந்தாக தீட்டிக் கொண்டு இந்த ஆக்ருஷ்ண மந்திரத்தை உச்சாடனம் செய்யும் பொழுது மனைவி எவ்வித கோபத்தினால் அவர்கள் பிரிந்திருந்தாலும் அல்லது காதலி பிரிந்திருந்தாலும், அதாவது ஏதாவது ஒரு தோழி பிரிந்திருந்தால் கூட அவர்களை நம்மிடத்தில் வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை செய்யக்கூடியது இந்த புன்னை வேர். ஆகவே இதற்குண்டான மந்திரத்தையும் நாம் உச்சாடனம் செய்யும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருந்தாலும் வெறுப்புணர்வோடு அவர்கள் இருந்தாலும் அந்த வெறுப்பு நீங்கி நம் மீது அன்பு கொண்டு உடனே நம்மிடத்தில் வருவார்கள். அதற்கடுத்து குப்பை மேனி. குப்பை மேனி என்பது ஜாலமோகினி என்று ஏற்கனவே கூறியிருக்கிறேன். நம்முடைய மேனியும் தூய்மைப்படுத்தக்கூடியது. பொதுவாக சொறி சிரங்கு போன்ற தோல் நோய்களை அகற்றக்கூடியதாக இந்த குப்பை மேனி இருக்கிறது. இது மிருக ஆக்ருஷ்ணம், மிருகங்களை வருவிக்கக்கூடியது. நாய், பூனை, மாடு, ஆடு போன்ற விலங்குகளை, எந்த ஒரு விலங்குகளாக இருந்தாலும் நாம் அதை வருவிக்கும் பொழுது, அழைக்கும் பொழுது நம்மிடத்தில் இணங்கி வந்து நமக்கு அன்பாக இருக்கும். அவ்வகையான செயல்களை செய்யக்கூடியது இந்த குப்பை மேனி. அதற்கடுத்து சிவனார்வேம்பு, மிகவும் அற்புதமான ஒரு மூலிகை. அதிலே சிவனார்வேம்பு, சிவனுடைய பெயரை பெற்ற ஒரு மூலிகையாக இருக்கிறது. இது தெய்வ ஆக்கர்ஷணத்தை செய்யக்கூடியது, அதாவது தெய்வங்களையே வரவழைக்கக்கூடியது. அது சிறு தெய்வங்களாக இருந்தாலும் சரி, பெரும் தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய குல தெய்வங்களாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை எளிதில் வருவிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இது செய்யக்கூடியது. ஆகவே இந்த மூலிகை எடுத்து நீங்கள் முறையாக காப்பு கட்டி கொண்டு அல்லது மையாக நீங்கள் நெற்றியில் திட்டிக் கொண்டு கூட நீங்கள் மந்திரங்களை உச்சாரணம் செய்யும் பொழுது நீங்கள் எந்த தேவதையை நீங்கள் வணங்குகிறீர்களோ அந்த தேவதை, அந்த தெய்வம் உடனே உங்களுக்கு வசியப்படும், ஆக்கர்ஷணப்படும். ஆகவே உங்கள் இல்லத்தில் உடனே வந்து குடிகொள்ளும். அது குல தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி. அதற்கடுத்து தொட்டால் சிணுங்கி என்று சொல்லக்கூடிய தொட்டால் வாடி, இது லோகத்தையே ஆக்கர்ஷிக்கக்கூடியது. அதாவது அனைவரையும் ஆக்கர்ஷிக்கக்கூடிய ஒரு அற்புத மூலிகையே இந்த தொட்டால்வாடி. இதையும் முறையாக நாம் சாப விமோசனம் பிராண பிரதிஷ்டை செய்து மையாக நாம் தீட்டிக் கொள்ளலாம். அல்லது அதனுடைய வேரை எடுத்து வெள்ளி தாயத்தில் அடைத்து ரட்சையாக நாம் அணிந்து கொள்ளலாம். இவ்வாறு செய்வது எல்லாரையும் லோகத்தையும் அனைத்தையும் ஒரு வரவழைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றது இந்த தொட்டால் சிணுங்கி, தொட்டால்வாடி என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகை. அதற்கடுத்து வெள்ளெருக்கன், அதாவது எருக்கனிலே நீல எருக்கன் இருக்கிறது. அதற்கடுத்தது வெள்ளை எருக்கன். வெள்ளெருக்கன் என்பது சர்வ ஆக்ரஷணம், சர்வத்தையும் ஆக்ரஷிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றது இந்த வெள்ளெருக்கன். ஆகவே தான் இந்த வெள்ளெருக்கன் மூலிகையினுடைய அந்த வேரினால் செய்யப்பட்ட கணபதியை வைத்து வழிபாடும் செய்யப்படுகிறது. ஆகவே இந்த வெள்ளெருக்கன் என்பது சர்வத்தையும் ஆக்ரஷிக்கக்கூடிய ஒரு அற்புத ஒரு மூலிகை. இந்த ஒரு மூலிகை இருந்தாலே மற்ற எல்லா விஷயங்களையும் நாம் செய்யக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். ஆகவே நீங்கள் எந்த மூலிகைகளாக இருந்தாலும் அந்த மூலிகையை முதலில் சென்று அதை பார்த்து இருக்கும் இடத்தை அந்த மூலிகையை சுற்றி சிறிது மண்ணை கிளறி எடுத்துவிட்டு பிறகு அந்த இடத்தில் நீரை ஊற்றி வைத்துவிட்டு வந்துவிட வேண்டும். மாலையிலேயே இந்த செயலை செய்துவிட வேண்டும். மறுநாள் காலையில் நாம் எடுக்கும் பொழுது சூரிய உதயத்திற்கு முன்பாக சென்று அதற்கு தூபதீப ஆராதனைகள் செய்து முதலில் காப்பு கட்டி அதற்கு சாப விமோசனமும் பிறகு பிராண பிரதிஷ்டை மந்திரமும் கூறி அதற்கு பிறகுதான் நீங்கள் அந்த மூலிகையை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த சர்வ ஆக்ருஷ்ண மூலிகைகளுக்கும் உண்டான மந்திரத்தையும் ஒரு 108 முறை கூறிதான் எடுக்க வேண்டும். எடுக்கும் பொழுது சிறிது திருநீரோ அல்லது குங்குமமோ அல்லது மஞ்சள் நீரையோ நீங்கள் அதன் மீது ஒரு 3 முறை தெளித்துவிட்டு உங்களுடைய நகங்கள் படாமல், உங்களுடைய நிழல் படாமல், ஆணிவேர் அறுபடாமல், இரும்பால் ஆன ஆயுதங்கள் இல்லாமல் அதை நன்றாக கிளறி எடுத்துக்கொண்டு வர வேண்டும். பிறகு அந்த வேரை எடுத்து நீங்கள் தாயத்தில் அடைத்தும் நீங்கள் பூஜை செய்து கைகளிலோ கழுத்திலோ இடுப்பிலோ அணிந்து கொள்ளலாம். அல்லது அந்த மூலிகையை முறையாக கல்வத்தில் வைத்து அரைத்து அதனுடன் புனுகு, கோரோசனம், குங்குமப்பூ, கஸ்தூரி, அரகஜா இவைகளெல்லாம் ஒரு ஒரு கிராம் சேர்த்து மையாக தீட்டி அதை நெற்றியிலும் அல்லது புருவங்களிலும் வைத்து கொள்ளலாம். இவ்வாறு வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த ஒரு ஆக்கர்ஷணங்களை செய்தாலும் அந்த ஆக்கர்ஷணங்கள் உடனே நமக்கு பலனளிக்கும். ஆகவே இந்த சர்வ ஆக்கர்ஷணத்திற்கும் ஒரு சித்தி மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை பார்ப்போம். மாக்காளி வைரவி முக்கண்ணி ஆக்கர்ஷண தூளி ஆனந்த வல்லி நீலி நீலி பகவதி ஜெய ஜெய மாட்டா விஷய விஷயா ஆக்ரஷ்ண ஹய ரங் சூங்கி லுங் லிங் கிருடி கிருடி ஹீம் ஹீம் லா லா லங் லங் ஙங் ஙங் பரா பரா ரா ரா சூசி சூசி ஸ்வாஹா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 1008 உரு ஏற்றி சித்தி செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு சித்தி செய்து கொண்டு நான் சொல்லக்கூடிய அந்த அஷ்ட கர்ம மூலிகைகளையும் உங்களுக்கு எந்த கர்மத்திற்கு எந்த மூலிகை தேவையோ அந்த கர்மத்திற்குண்டான செயலை செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு 11 முறையோ 21 முறையோ அல்லது 108 முறையோ கூறி அதற்கு பிறகு நீங்கள் எடுத்து முறையாக நீங்கள் பயன்படுத்தினால் அந்த மூலிகை உயிருடன் இருந்து உங்களுக்கு பூரணமான நற்பலன்களை உங்களுக்கு செய்யும். ஆகவே இவைதான் ஆக்ரஷ்ணம் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் எந்த ஒரு செயல்களையும் நம்மிடத்தில் வருவிக்கக்கூடிய, ஆக்கர்ஷிக்கக்கூடிய, நினைத்த பொருளை நினைத்த விஷயங்களை நம்மிடம் வரவழைக்கக்கூடிய ஒரு ஆற்றல். ஆகவே தனம், தானியம், செல்வம் என்று சொல்லக்கூடிய எவைகளை வேண்டுமானாலும் மனிதர்கள் முதல் மிருகங்களிலிருந்து எவைகளையும் ஆக்கர்ஷிக்கக்கூடிய ஒரு ஆக்கர்ஷண சக்தி, இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். ஆகவே இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வளத்துடன் வாழ்க.